இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் மீன்களை வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டு வளர்க்க போகிறோங்க. அது என்ன மீன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான். இது எல்லாமே ஃபீமேல் ஃபைட்டர்ஸுங்க. ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஃபுல் மூனோட ஃபீமேல்ஸ் தான். ஸோ இது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து ஒரு இரநூறு மீன் வந்து விட்டு வளர்த்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதனால் அப்படியே வளர வளர வந்து எடுத்து சேல் வந்து பண்ணிட்டேன். ஸோ அது குரூப்பாக வந்து வளர்க்கமெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எல்லா கலர்ஸ்லேயும் வந்து வரும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து அது ஃபுல்லாக காலியானதுக்கடுத்து ரொம்ப மீன் வளர்க்காமே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அதை வந்து நேற்று தான் ஃபுல்லாக கழுவி வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் தான் இந்த fishes வந்து விட போகிறோம். இன்றைக்கி வந்து fishes வந்ததில் ஒரு ஐம்பது இது இதுக்குன்னு ஆர்டர் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரே டைப்பில் ஒரே சைஸில் இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லாமல் வந்து சண்டை போடாமல் வந்து பார்த்திங்கன்னா வரும். சரி ஓகே, அதில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கண்டிஷன் வந்து பண்ணி தான் விட போகிறோம். இது வந்து மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து பிடிச்சி வச்ச தண்ணி தான். ஸோ அதனால் மெச்சூரான தண்ணி அதை ஊற்றி வச்சு அப்படியே இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி வந்து விடலாம், அது போக வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஃபீமேல் ஃபைட்டர்ஸை வந்து நம்ம எதில் வந்து விட போகிறோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தாங்க விட போகிறோம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து விட்டது தான் ஃபைட்டர்ஸ். இதுக்கு அடுத்து எந்த fishes அப்படியே விடாமே வச்சுருந்தது. சரி ஓகே, இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி வந்து ஊற்றி வந்து செட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா வந்து தண்ணி வந்து இதில் வந்து ஊற்றி வந்து ஒரு மூணு நாள் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் மெச்சூராக வந்து ஆயிடுச்சு. சரி ஓகே, இதில் வந்து fishes வந்து விடுறதுக்கு முன்னாடி இதை வந்து கொஞ்சம் நேரம் அந்த டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா உள்ள தண்ணியோட டெம்பரேச்சர் வந்து ஆகட்டும். ஸோ அதனால் அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வந்து விட்டுறலாம். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் ஃபாக்ஸ் டைல்ஸ் வந்து பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் போடலாம். ஸோ ஃபாக்ஸ் டைல் பிளான்ட் எப்போயுமே எடுக்கிறது வந்து அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுங்க. எதுக்காக அப்படின்னா வந்து காட்டுறேன் நான். ஸோ அதில் வந்து எப்போயுமே வந்து ஃபாக்ஸ் டைல்ஸ் வந்து நல்லா வந்து இருக்கும். சன்லைட் லைட்டாக படுற மாதிரி தான் வைப்பேன். பாதி இது மூடி வச்சுருவேன். ஸோ இதுலேயுமே ஃபாக்ஸ் டைல்ஸ் வரும். அது போக வந்து வாட்டர் லெட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தாப்புல வருமா. ஸோ அதனால் ஃபாக்ஸ் டைலை கீழே அமைக்கிறோம். ஃபாக்ஸ் டைல் ஃபுல்லாகவே வந்து கீழே வந்து ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இருக்கும். ஆனால் நல்லா பச்சை பசேல்னு இருக்கணும்னா இந்த இதுதாங்க. ஃபாக்ஸ் டைல் எவ்வளோ நாள் எடுக்கலாம், அல்லல்ல வரும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் க்ரோத் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் ஃபாக்ஸ் டைல்ஸை வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கங்க. நல்லா செம ஃபாக்ஸ் டைல்ஸாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது போட்டால் போதும், அதுக்கடுத்து செமையாக வந்து க்ரோத் ஆகும். இதுனா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வந்து வச்சதுங்க. இது வந்து வளர்ந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு. சரி ஓகே, இந்த ஃபாக்ஸ் டைலை வந்து இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே வந்து ஆட் பண்ணி விட்டுறலாம் தண்ணியில். அவ்வளோதான். இது வந்து க்ரோத் ஆகி க்ரோத் ஆகி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் பெரிய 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 வந்து இதுவே நிறையா வந்து வந்துடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் மணி நேரம் ஆகட்டும். அதுக்கடுத்து fishes எடுத்து ஒரு டப்பில் வந்து போட்டு fishes எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து இதில் வந்து விடலாம். இப்போ வந்து இந்த கவரை பிரித்து வந்து விட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி ஓகே, இந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து அதை ஒரு டப்பாவில் வந்து ஊற்றி வந்து காட்டுறேன். ஏன்னா இந்த தண்ணியோட ஊற்றாமல் நம்ம தனியாக வந்து எடுத்து தான் வந்து போட போகிறோம். ஸோ அதனால் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு.
அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. சரி ஓகே, இதை வந்து இந்த வாளியில் தான் நான் வந்து ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வச்சு அதை வந்து மெதுவாக வந்து ஊற்றிக்கலாம். ஓடுது, ஸ்ட்ரைட்டாக வச்சு ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து ஊற்றிட்டேன். இல்லை அவ்வளோதான், எதுவும் இல்லை. சரி ஓகே, இதில் எல்லா வெரைட்டி கலர் இதில் வந்து ஒயிட்டு எல்லாமே வந்து கலந்து தாங்க இருக்குது. ஸோ இது வந்து வளர்கிறப்ப வந்து நல்லா கலரேஷன்ஸ் வந்து வரும். இதை வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த fishes இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒயிட் வந்து ஒரு பதினஞ்சு கிட்ட இருக்கும். அதுக்கடுத்து ஒயிட் வித் எல்லோ வந்து ஒரு ரெண்டு மூணு இருக்குது. அதுக்கடுத்து மஸ்டர்ட் கேஸ் மாதிரி உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இருக்குது. ஸோ இது வந்து தான் நம்மளை வந்து இருபது ரூபாய்க்கு ஒன்று இருபது ரூபாய்க்கு சேல் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் சைஸும் நல்லா பெருசாக தான் இருக்கும். இது அடல்ட்டு சைஸ்க்கு வர்றது இன்னும் ஒன் மந்த் நல்லா வந்து க்ரோத் பண்ணாலே போதும், ஓரளவு சைஸ் ஆயிரும். ப்ரீட் பண்ணணும்னு நினச்சா இன்னும் ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் வளர்க்கணும். ரெண்டு மாதத்தில் இதை வந்து ப்ரீட் பண்ணலாம். நல்லா, அதாவது நல்லா பெரிய சைஸாக வந்து வர்றதுக்கு. எல்லா கலர்ஸ்லேயும் பார்க்க நல்லாயிருக்கு. இதை வந்து எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு கலரேஷன்ஸ் வந்து தெரியும். ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து விட போகிறோம். அப்படியே மெதுவாக வந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து விட போகிறேன். ஸோ அது கரெக்டாக ஓடும், கரெக்டாக இருக்கும் அதுக்கு. சரி, எல்லாத்தையும் வந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து கலரேஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதை வந்து எடுக்கும் போது தான் அந்த கலரேஷன்ஸ் தெரியும். இந்த சின்னதுலேயே கலர் நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இன்னும் வளர்கிறப்ப க்ளோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். அதோட பேட்டர்ன்ஸ்னால் நல்லாயிருக்கும். இப்போயே நல்ல கலரேஷன்ஸ் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து நல்லா கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து எடுத்து அப்படியே வந்து விட்டுறலாம். ஸோ இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க எடுக்க வந்து அப்படியே விட விட நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஒயிட்டுமே பேட்டர்ன்ஸ் வந்து நிறையா இருக்குது. வளர்கிறப்ப வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் வருங்க. ஸோ சிலது வந்து ப்ளூ பேட்டர்ன் இருக்குது, சிலது எல்லோ கலர் பேட்டர்னில் இருக்குது. அந்த ரெட்டிஸ் வந்து சிலது வந்து வரும். ஸோ உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த இதில் வந்து ஒன்று எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ எல்லோனா பார்க்குறதுக்கு வளர்கிறப்ப நல்லா கோல்டன் கலரில் வந்து வரும். ஏய் ஆ விட்டாச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து எடுத்துருக்கலாங்க. மொத்தம் ஐம்பது மீன் இதில் இருக்குது. அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டாச்சு.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணிக்குள்ளே வச்சுன்னா ஒரு வியூ வந்து காமிச்சிருப்போம், அதுவும் நல்லா இருந்திருக்கும். இது வந்து எல்லாமே வந்து சின்ன சின்ன மீன்களாக தான் இப்போதைக்கு இருக்குது. இன்னும் ப்ரீடிங் சைஸ்க்கு வர்றதுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் இல்லைன்னா ஃபார்ட்டி டேஸ் வந்து வரும். நல்லா ஃபுட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா வளரும். சரி ஓகே, இது வளர்ந்ததுக்கடுத்து ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செட்டப் வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணியுமே நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன், இதுக்கு இது வந்து போதுமானதாக இருக்கும். தண்ணி அதிகமாக ஊற்றவும் இல்லை. இதில் வந்து அந்த பாசி இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் கழுவாமல் தான் விட்ருக்கேன். எதுக்காகனா அதிலிருந்து க்ரோத் ஆகும் கொஞ்சம். அப்போ மூலம் மீன்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த இதை சாப்பிட்டு வந்து வளர்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ அதனால தான். சரி, சிம்பிளான செட்டப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வளர்ந்ததுக்கடுத்து கண்டிப்பாக ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன்.